முந்தைய பதிவுகளில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து வார்த்தைகளில் ஆங்கிலம் பேச கற்றோம் இந்த ப்ரீவியஸ் எடிஷன்ஸ் வி ஹட் யூஸ்ட் ஒன் டூ த்ரீ ஃபோர் அண்ட் ஃபைவ் இங்கிலீஷ் வேர்ட்ஸ் டு ஸ்பீக் டு அதர்ஸ் வைல் டாக்கிங் இன் இங்கிலீஷ் தெர் ஆர் சர்டன் பாயிண்ட்ஸ் டு பி கன்சிடர்ட் ஆங்கிலத்தில் பேசும் பொழுது நாம் சில குறிப்புகளை கவனிக்க வேண்டும் நம்பர் ஒன் Sentence Patterns இன் ஸ்போக்கன் இங்கிலீஷ் பேசும் ஆங்கிலத்தில் வாக்கிய அமைப்புகள் ஒன் Word இன் ஸ்போக்கன் இங்கிலீஷ் டிஸ்கஸ் ஒரு வார்த்தையில் ஆங்கிலம் கலந்துரையாடுங்கள் த்ரோ தூக்கி போடு கேட்ச் பிடி Tighten இருக்கு லூசன் தளர்த்து டூ வேர்ட்ஸ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் வி ட்ரைட் இரு வார்த்தைகளில் ஆங்கிலம் நாங்கள் முயற்சி செய்தோம் யூ ஒன் நீ வென்றுவிட்டாய் ஹீ நோட்டிஸ்ட் அவன் கவனித்தான் தே என்கரேஜ் இவர்கள் ஊக்குவிக்கிறார்கள் இட் ரோட்ஸ் அது உருமைகிறது த்ரீ வேர்ட்ஸ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஐ லவ் பிஸ்கட்ஸ் மூன்று வார்த்தைகளில் ஆங்கிலம் எனக்கு ரொட்டிகள் பிடிக்கும் யூ இக்னோட் மீ நீ என்னை புறக்கணித்தாய் ஷீ வாண்ட் ஹிம் அவள் அவனை எச்சரித்தாள் ஹீ செல்ஸ் லேண்ட்ஸ் இவன் நிலங்கள் விற்கிறான் பாட் groceries. ரெடி பலசருக்கு வாங்கினான் த்ரீ வேர்ட்ஸ் இன் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஷீ லுக்ஸ் இன்னசென்ட் மூன்று வார்த்தைகளில் ஆங்கிலம் இவள் அப்பாவியாக தோன்றுகிறாள் யூ சீம் ஹாப்பி நீ மகிழ்ச்சியாக காணப்படுகிறாய் வி ஆர் interested. எங்களுக்கு ஆர்வம் இருக்கிறது பிங்கி பியர்ட் சிம்பிள் பிங்கி சாதாரணமாக தோன்றினாள் தே ஆர் ஃபேட் இவர்கள் குண்டாய் இருக்கிறார்கள் த்ரீ வேர்ட்ஸ் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஹீ பிஹேவ்ஸ் பாம்பஸ்லி மூன்று வார்த்தைகளில் ஆங்கிலம் இவன் பகட்டாய் நடந்து கொள்கிறான் யூ காம்ப்ளிமெண்டட் மெக்னானிமஸ்லி நீங்கள் தாராளமாக புகழ்ந்தீர்கள் ஐ டோல்ட் சீக்ரெட்லி நான் ரகசியமாய் கூறினேன் ரெடி jumped சடன்லி ரெடி திடீரென குதித்தான் யூ ஷவுட்டட் loudly. லவுட்லி நீங்கள் உறக்க கத்தினீர்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஐ கேவ் ஹெம் ஹெடேக் நான்கு வார்த்தைகளில் ஆங்கிலம் நான் அவனுக்கு தலைவலி கொடுத்தேன் ஹீ பிரசன்ட் me பால்ஸ் இவன் எனக்கு பந்துகள் உண்பளித்தான் லைஸ் நாங்கள் அவளிடம் போய் கூறினோம் She donated them clothes. இவள் அவர்களுக்கு துணிமணிகள் தானம் கொடுத்தாள் You tell him tales. நீ இவனுக்கு கதைகள் சுல் words in spoken ஸ்போக்கன் இங்கிலீஷ் shall கெட் ஹெம் டிஃபன் ஐந்து வார்த்தைகளில் ஆங்கிலம் அவர்கள் இவனுக்கு சிற்றுண்டி வாங்கி கொடுப்பார்கள் will present me சாரீஸ் அவன் எனக்கு சேலைகள் பரிசளிப்பான் விமேட்டர் ஹர் லைஸ் நாங்கள் இவளிடம் போய் கூறலாம் ஹீ டிக்டேட்ஸ் மீ நோட்ஸ் அவன் எனக்கு குறிப்புகள் கொடுத்து கொண்டிருக்கிறான் யூ him குட் பிஹேவியர் நீங்கள் அவனுக்கு நன்னடத்தை சொல்லிக் கொடுங்கள் பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் ஷேர் செய்யுங்கள் இஃப் யூ லைக் தி ஸ்போக்கன் இங்கிலீஷ் எடிஷன்ஸ் கைண்ட்லி லைக் சப்ஸ்கிரைப் கமெண்ட் அண்ட் ஷேர் இலக்கணம் கடினமாக இருந்தால் அதனை கடந்து கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்களை உரையாடல்களாக பாவித்து உறக்கப்படுத்தால் தமிழ் ஆங்கில மொழிகளை எளிதாக கற்கலாம் இக்னோ கிராமர் இஃப் யூ ஃபைண்ட் இட் டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் The given sentences should be read ரெட் அலவுட் இன் ஆர்டர் be able to ஸ்பீக் ஃப்ளூயண்ட்லி இன் தமிழ் as well as in இங்கிலீஷ் ஒன் word in ஸ்போக்கன் இங்கிலீஷ் donate ஒரு வார்த்தையில் ஆங்கிலம் நன்கொடை கொடு டொனேட் இஸ் அ வேர்ட் இட் மீன்ஸ் யூ டொனேட் நன்கொடை கொடு ஒரு வினைச்சொல் நீ நன்கொடை கொடு என்று அர்த்தம் யூ டொனேட் U is in subject position, hence the sentence pattern is SV. Two words in spoken English I screamed, Irvatehl Angulam, non Alarinain. I is in subject position, screamed is a verb, hence the sentence pattern is SV. Three words in spoken English Pinky writes poems. Mundravarteglil angilam. Inki kavidehal irduval. Pinky is in subject position. Writes as a verb. Poems is in object position. Hence the sentence pattern as SVO. Three words in spoken English. Ready is honest. Mundravarteglil angilam. Ready near me Ready is in subject position. Is is a verb. Honest is in object position. It is complementing ready. Hence, the sentence pattern is S V C. Objective. Three words in spoken English. Ready speaks honestly. angilam. Ready unmai Ready is in subject position. Is is a verb. Honestly is an object position. It is complementing what ready says. Hence, the sentence pattern is SVC network. Four words in spoken English. He bought me juice. Nanguvar angilam. Avan vangi He is in subject position. Bought is a verb. Me is an object position juice is also in object position hence the sentence pattern is s v i o d o five words in spoken english he will buy me juice he is in subject position will buy is a verb me is an object position juice is also in object position hence the sentence pattern is SV -O -O. Sentence patterns in English sums up like SV, SV SVC, adjective, SVC adverb, SVO, SV IO